மழையே பெய்யவில்லை, ஆனால் வெள்ளக்காடான SAYALKUDI. காட்டாற்று வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்ட இயல்பு வாழ்க்கை. மூன்று வேளை சோறு மட்டும் போட்டால் போதுமா? கொந்தளிக்கும் மக்கள். என்ன நடக்கிறது SAYALKUDIயில்? இதோ கழுகு பார்வை களத்தில். தென் மாவட்டங்களில் பெய்த தொடர் மற்றும் கனமழையால் விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பில் இருந்து வரும் வைகை நீர் குண்டாறு, வைப்பார் மற்றும் மலட்டாறு ஆகிய ஆறுகளுக்கு பிரித்து விடப்படுகிறது. மூன்று ஆறுகளும் நிறைந்த நிலையில் மலட்டாற்றில் இருந்து பிரித்து விடப்படும் வைகை நீர் நாராயணன் கால்வாய், கஞ்சன்பட்டி கால்வாய் வழியாக பிரித்து விடப்படுகிறது. இந்நிலையில் கஞ்சன்பட்டி கால்வாய் வழியாக மூக்கையூர் கடலுக்கு செல்லும் நீரோடும் பாதைகளில் சிலர் ஆக்கிரமிப்பு செய்ததாலும் SAYALKUDI தூத்துக்குடி ECR ரோட்டில் உள்ள 13 கண்ணுள்ள பாலத்தில் அடைப்பு ஏற்பட்டு தற்போது 3 கண் மட்டும் திறந்துள்ள காரணத்தினாலும் ஆற்று நீர் பெருகி உடைப்பு ஏற்பட்டு தற்போது SAYALKUDI அண்ணா நகர், மாதவன் நகர் மற்றும் சதுரயுகி அம்மன் நகர் ஆகிய பகுதிகளில் காட்டாற்று வெள்ளம் புகுந்ததால் அங்குள்ள பொதுமக்கள் வீடுகளை காலி செய்து பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். காட்டாற்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு ஐபா அமைப்பினைச் சேர்ந்த appanadu இளைஞர்கள் மற்றும் விவசாய சபையினர் உணவு, உடை, தங்குவதற்கு இடம் ஆகியவை அமைத்துக் கொடுத்து கவனித்து வருகின்றனர். இந்த காட்டாற்று வெள்ளத்தில் SAYALKUDI தீயணைப்பு நிலையம், அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளிட்ட இடங்களில் பெருமளவில் மழைநீர் தேங்கியுள்ளது. தூத்துக்குடி ECR சாலையில் தேங்கியுள்ள மழைநீரால் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. ஊருக்குள் புகும் மழைநீரை திசை திருப்பிவிடக் கோரியும் காட்டாற்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்க ஏற்பாடு செய்து கொடுக்க வலியுறுத்தியும் சுமார் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் SAYALKUDI, தூத்துக்குடி, மதுரை, rameswaram செல்லும் 4 முனை சந்திப்பில் அமர்ந்து பேருந்தை மறித்து மறியல் செய்ததால் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த kadalady வட்டாட்சியர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதில் மறியலை தற்காலிகமாக கைவிட்டு பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
ramanathapuram மாவட்டம் SAYALKUDIயில் வந்துட்டு அண்ணா நகர், மாதவன் நகர் பகுதியில் வந்து கடந்த 3 நாட்களாக வந்துட்டு தண்ணி தேங்கி இருக்கு. மழையே பெய்யல, ஆனால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு SAYALKUDIயே அழிஞ்சு போகிற மாதிரி இருக்கு. ஏற்கனவே 300க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வந்து இப்போ வந்துட்டு அரசு முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்கோம். இது வரைக்கும் அவங்களுக்கு சாப்பாடு, தங்குமிடம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த தண்ணியை வெளியேற்றக்கூடிய முறையான நடவடிக்கை எடுக்காததுனால பொதுமக்கள் பலரும் தங்கள் வீடுகளுக்கு போக முடியாம மிகவும் சிரமத்திற்கு ஆட்பட்டு வர்றாங்க. இதை வந்து அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து வரத்து கால்வாயில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள்ல இனி வருங்காலங்கள்ல இது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படாம இருக்கணும்னா வரத்து கால்வாயில இருக்கக்கூடிய அத்தனை ஆக்கிரமிப்புகளை அகற்றிட்டு கடலுக்கு போகக்கூடிய அந்த வரத்து கால்வாயை முறையா சீர் செய்து கொடுக்கணும். இந்த மெத்தன போக்கா இருந்தாங்கன்னா இன்னமும் வரக்கூடிய காலகட்டத்துல உயிரிழப்பு ஏற்படும். அதே மாதிரி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, தீயணைப்பு நிலையம், கால்நடை மருத்துவமனை அத்தனையும் இன்னைக்கு தண்ணீர்ல மிதக்குது. அதனால உடனடியா நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். இப்ப 3 நாளா வந்து இந்த தண்ணியை வந்து அகற்றுறதுக்கு எந்த ஒரு முறையான நடவடிக்கை எடுக்காதனால நாங்க பாதிக்கப்பட்ட பொதுமக்கள்லாம் சேர்ந்து சாலை மறியல் பண்ணோம். இப்ப இங்க வந்த காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியதால் 2 மணி நேரத்துல அந்த தண்ணீரை போகிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால இங்கேயே நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். தண்ணி முழுவதும் அகன்றா மட்டும்தான் நாங்க வந்து இந்த போராட்டத்தை கைவிடுவோம். இல்லைன்னா தொடர்ந்து நாங்க வந்து போராட்டம் பண்ணுவோன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். எனவே வருவாய்த்துறையும் அரசும் மெத்தன போக்க கடைபிடிக்காம உடனே.